அன்பான மக்களே, நம்மளோட விஜய் காவேரிக்கு Vika fans வந்து சூப்பர் கிஃப்ட்டு கொடுத்துருக்காங்க. அதை வந்து யார் கையால் கொடுத்துரு கொடுக்க வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, நம்மளோட டைரக்டர் பிரவீன் பெனன் சார் இருக்கார் இல்லையா, அவர் கையாலேயே வந்து விஜய் காவேரிக்கு அவார்டு அந்த பரிசை வந்து கொடுத்துருக்காங்க. அது எவ்வளோ பெரிய கிஃப்ட் தெரியுமா? டைரக்டர் கையாலேயே வந்து அவார்டு வாங்குறது. அதை வந்து வாங்கிட்டு விஜய் காவேரி ரெண்டு பேருமே அவங்க கையால் பிரித்து பா பிரிக்க சொல்லியிருக்காங்க. பார்த்தா வி அதாவது சீரியலில் வந்து விஜய் காவேரிக்கு வந்து தாலி பிரித்து கோர்க்கிற ஃபங்க்ஷன் நடத்துவாங்க தெரியுமா? அந்த டைமில் ரெண்டு பேருமே சேர்ந்து விஜய் காவேரி கா விஜய் சொல்வார், வா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்வார். காவேரி தோள் மேலே கையை போட்டு விஜய் ஒரு பிக்சர் எடுத்திருப்பாங்க. அந்த ஃபோட்டோவை வந்து கிஃப்ட் பண்ணியிருக்காங்க Vika fans. எவ்வளோ சூப்பரான விஷயம் இல்லை, செம்மங்க. ஃபேன்ஸ்னால் சும்மாவா அப்படிங்கிற மாதிரி அதுக்காக தான் ஃபேன்ஸுக்காக இன்றைக்கி வந்து அவங்களும் நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லலாம். அதை ஓப்பன் பண்ணி செம்மையாக வந்து ஃபோட்டோ எடுத்திருக்காங்க. பக்கத்தில் வந்து நம்ம பிரவீன் சாருமே நிற்கிறாங்க. அந்த அளவுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது, பயங்கரமாக இருக்குங்க ஃபோட்டோ, அவ்வளோ நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு, சூப்பர் அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் எந்த மாதிரி பிக்சரை செலெக்ஷன் பண்ணி ஃபேன்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்குது. இந்த இந்த ஃபோட்டோவில் இருக்கிற மெமரி வந்து அந்த டைமில் நடந்ததில் அவங்க நினச்சி பார்ப்பாங்க இல்லையா? ம் அந்த இடத்துல வந்து பசுபதியெல்லாம் கொஞ்சம் ப்ராப்ளம் பண்ணிகிட்டு இருப்பாங்க. தாலி பிரித்து கோர்க்கிற ஃபங்க்ஷன், வீட்டில் இருக்கிற எல்லோரும் எல்லாருமே வந்து ஹாப்பியாக இருப்பாங்க. அந்த டைமில் இவங்க ரெண்டு பேரும் உள்ளே போய் பெட்ரூமில் நின்றுட்டு சாரி கட்ட தெரியாமல் விஜய் போய் கட்டி விடுவார். அந்த மாதிரி சீனெல்லாம் வந்து அந்த டைமில் நடந்தது. அதெல்லாம் மெமரி. இதை பார்க்கும்போது அவங்களுக்கு அதெல்லாம் நினைவு நினப்பில் வரும். அவ்வளோ அழகாக வந்து அதை ஷேர் பண்ணிகிட்டு இருந்திருப்பாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். எனக்கே அது நிறைய விஷயம் இடத்துல அது வந்து தோணுச்சு. சூப்பரான விஷயம் இல்லைங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.